வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாத பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்று காண்போம். அதன் அடிப்படையில் கும்ப ராசியினருக்கு வருகிற ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உங்கள் சுயம் சார்ந்த வேலை, சமூக சேவை, தொழில் முறை வேலை போராடி வெற்றி பெற வேண்டிய தருணமாக இருக்கக்கூடும். பிரயாணங்கள் அடிக்கடி வசப்படும். மின் இயந்திர கோளாறு, தொழிலாளர் பிரச்சனை இவற்றால் கூடுதல் செலவு சந்திக்க நேரிடலாம். இதனால் உற்பத்தி பாதிப்பு, பணப்புழக்கத்தில் சிரமங்கள், தொழிலாளர் பற்றாக்குறையால் உற்பத்தி பாதிப்பு என சிரமங்களை சந்திக்க வேண்டிய தருணமாக இருக்கும். மாமன், பங்காளிகள், அத்தை, அண்டை அயலாரிடம் வாக்குவாதம், கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகளான குழந்தைகளின் கல்வி, உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் வேலை, குழந்தை பேறு என எல்லா சுப நிகழ்வுகளும் அடுத்தடுத்த வரும் காலங்களில் இனிதே நடைபெறுவதை கண்கூடாக காண்பீர்கள். இதனால் குல தெய்வ, இஷ்ட தெய்வ வழிபாடுகள் சிறக்கும் வண்ணம் பிரார்த்தனைகளை மேற்கொண்டு வரம் வருவீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று கூடி குலதெய்வ வழிபாடு செய்து சிறப்பு தரு சேர்ப்பீர்கள். பூர்வீக சொத்து வகையில் வியாபார பேச்சுக்கள் முன்னேற்றம் அளிக்கும் வகையில் இருக்கும். இளையவர், குடும்ப உறுப்பினர்கள் சிலர் செய்யும் தகாத செயல்களால் திடீர் அவமான சங்கடங்கள் சந்திக்க நேரிடலாம். இதனால் சட்டவிரோத நடவடிக்கை தக்க தண்டனை கிடைக்கும் வண்ணம் இருக்கும். இதனால் எச்சரிக்கையுடன் குழந்தைகளை கட்டுப்பாடுடன் வைத்துக் கொள்வது அவசியம். வீடு, வாகனம், தாயார், பூமி, குத்தகை நிலம், வாகனம் இவற்றில் இருந்து லாப பணப்புழக்கம் தக்க சமயத்தில் வந்து குடும்ப செலவுகளை சரி செய்வதற்கு சரியான தருணமாக இருக்கும், ஏதுவாக இருக்கும். பணப்புழக்கம் செலவு, வரவு செலவுக்கு சரியான வகையில் சரியான நேரத்தில் உங்கள் கையில் புழங்கும். புதிய வாகனம், மனைவிக்கு நகைகள், ஆடை அணிகலன்கள் என வாங்கி குவிப்பீர்கள். குடும்ப விசேஷ தேவைக்கேற்ற பொருட்களை வாங்கி குடும்ப உறுப்பினர்களை மகிழ்ச்சிக்குள்ளாக்குவீர்கள். உல்லாச பிரயாணம், நண்பர்கள், கணவன் மனைவி, வியாபார கூட்டாளிகள், வியாபார ஒப்பந்தம், வியாபார விரிவாக்கம் அகை வகையில் பிரயாணங்களை மேற்கொண்டும் அது உல்லாசமாக்கியும் குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்தும் நண்பர்களுடன் கூடுதலாக சென்று பயனடைவீர்கள். திடீர் அதிர்ஷ்ட பணவரவுகள் முதியோர் மூத்தோர்களிடமிருந்து கிடைக்கப் பெறுவீர்கள். தக்க சமயத்தில் உங்கள் பண தேவை பூர்த்தியாகும்.
சிலர் கடன் மூத்தவர்களிடம் சிலர் கடனாக ரொக்கம் பெறக்கூடும். மூத்த வயது மூத்த வயது வயதில் மூத்தோர் உடல் நலம் குன்றியவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை அல்லது மருத்துவ மருத்துவமனையில் அனுமதி பெற்று சிகிச்சை பெற்று வீடு திரும்பக்கூடும். தந்தை உடல் நலனில் நல்ல கவனம் தேவை. தந்தை வயது மூத்தோர் அவர்கள் அவர்களிடம் கருத்து வேறுபாடு மனக்கசப்பு தோன்றி மறையும். அரசு, அரசு சார்ந்த, அரசு கமிஷன், அரசு கான்ட்ராக்ட், அரசியல் வட்ட தொடர்புகள் வழியாக உங்கள் காரியத்தை தக்க சமயத்தில் சரியான நேரத்தில் உதவிக்கரம் நீட்டி அவர்கள் அவர்கள் பேரில் காரியங்களை சாதித்து முடிப்பீர்கள். பேச்சில் கண்ணியம், கடமை, எச்சரிக்கையுடன் செயல்படுவீர்கள். தந்தை வழியில் அனுகூலங்கள் பிறக்கும். அவர்களுடைய அனுபவ ஆலோசனைகளை பின்பற்றுவதால் நன்மை பயக்கும். குடும்பத்தில் வருங்கால தேவை சுப நிகழ்வுகளுக்கு அடித்தளம் அமைத்து முதலீடுகளை பெருக்கியும் தக்க சமயத்தில் முன்னுதாரணமாக செலவுகள் செய்து மகிழ்வீர்கள். சிறு பிரயாணங்கள் அடிக்கடி மேற்கொள்ள வேண்டிய தருணமாக இருக்கும். வீடு, தாயார், வாகனம் பராமரிப்பு செலவுகள், தாயாரின் மருத்துவ செலவுகள் கூடக்கூடும். குழந்தைகளின் கல்வி, கல்லூரி தேர்ந்தெடுத்தல் அலைச்சல் திரிசல் இருக்கக்கூடும். பெண்கள் விவகாரத்தில் ஜாக்கிரதையுடன் செயல்படுவது உசிதம். நன்மை பயக்கும். நன்றி, வணக்கம்.